Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம அண்ணாமலை வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரூமு கட்டணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்திருக்கு இல்லையா? இந்த பிரச்சனையை வச்சு எப்படியாச்சும் அண்ணாமலை குடும்பத்தில் ஒரு சண்டையை உருவாக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியே ஸ்ருதியோட அம்மா இங்கே அண்ணாமலை வீட்டுக்கு வராங்க. ஸோ அவங்க வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூம்பு கட்டுறதுக்கு எதுக்கு நீங்கள் பணத்துக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, நானே கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அஞ்சு லட்சத்தை கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ராமாவை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அண்ணாமலையும் முத்தும் இருந்துக்கிட்டு வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த விஜயாவும் அதே மாதிரி வந்து நம்ம கௌதமும் வந்து பணத்தை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸ்ருதியும் அதே தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம முத்து ஒத்துக்கவே மாட்டாப்புல. இதனால் வந்து முத்துவுக்கும் கௌதமுக்கும் இடையே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக சண்டை உருவாகி கை கலப்பு ரேஞ்சுக்கு போகுது. ஆக மொத்தத்தில் ஸ்ருதியோட அம்மா நினச்சது இப்போ நடக்க ஆரம்பிச்சிடுச்சு அண்ணாமலை வீட்டில். ஸோ இந்த கோவத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம meena ஒரு சவால் விடுறாங்க. அது என்ன சவால் அப்படின்னா, இந்த அஞ்சு லட்சத்தையுமே என் வீட்டுக்காரரே சம்பாரித்து ரூமு கட்டுவார் அப்படிங்கிற மாதிரி நம்ம meena சவால் விடுறாங்க. ஸோ கண்டிப்பாக அது நடக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ அதுக்கு எவ்வளோலாம் இடைஞ்சல் வரப்போகுது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.